கண்மணி, அன்போட காதலன், நான் இல்லை, Kamal. கமலோட Guna ஷூட்டிங் நடந்த இடம் இது. Ulaganayagan, Universal hero, Super star, இந்த மாதிரியான பட்டங்கள் சார்லி சாப்ளின் என்ற நடிகருக்கு தரப்பட்ட பட்டங்கள். ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் கலை குப்பை அல்லது குப்பை கலை கிட்ஸ் என்று சொல்லப்படத்தக்க சாதாரண வெகுஜன சினிமாக்களினுடைய நாயகர்கள் இந்த மாதிரியான பட்டங்களை சூடி புலகாங்கிதம் அடைகிறதையும் இதை வைத்து அரசியல் செய்வதையும் நாம் பார்க்கிறோம். மனித உணர்ந்து கொள்ள அது இருக்கட்டும், Kamal வந்து வெல்ல சினிமா அரசியல் அல்ல, அரசியல் சினிமா அல்ல. அதையும் தாண்டி குலப்பெருமையை பேசுகின்ற, பொதுவாகவே ஜாதிய அமைப்பை தாங்கி பிடித்து போற்றி பாடுகின்ற விதத்துல தான் கமலோட பல படங்கள் அமைஞ்சிருக்கு. Kamal 200க்கு மேற்பட்ட படங்கள்ல பல வேடங்கள்ல, ஒரே படத்திலேயே கூட பல வேடங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. ஆனா ஒரு திறனாய்வு நோக்கில் இந்த படங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது Kamal பல வேடங்களினுடைய பெயர்கள்ல கமலாக மட்டுமே நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். கமலுடைய நடிப்பு மிகை நடிப்பு. சிவாஜி கணேசனுடைய வாரிசு என்று சொல்லத்தக்க விதத்துல, அவரையும் கூட மிஞ்சக்கூடிய விதத்துல மிகை நடிப்பு. அவருடைய அழுகையவே பாருங்களேன், அது எவ்வளவு சிரிப்பை வரவழைக்கக்கூடிய ஒரு ஸ்டீரியோ டைப்பாக இருக்கிறது. கமலை பொறுத்த மட்டும் உலகத்தரம் வாய்ந்த சினிமா அப்படின்னா அவருடைய பெஞ்ச் மார்க், ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வந்து ஹாலிவுட்டு, அதாவது இந்த Oscar Award அதுதான் அமைஞ்சிருக்கு. இந்த French new wave cinema, Italian neo realism, Korean cinema, Japanese, இன்னும் இரேனியன் சினிமா, இந்த மாதிரியான உலக சினிமாக்களை பற்றி Kamal அதிகம் பேசினதா தெரியல. அவருடைய கனவாக இலக்காக இருக்கக்கூடிய அந்த ஆஸ்கர் விருது அதை எடுத்துக்கிட்டாலுமே கூட இந்த வருஷம் உதாரணமா Oscar Award வாங்கின லாலா லேண்ட், மூன்லைட் இந்த மாதிரி படங்களோட ஒப்பிடக்கூடிய விதத்துல கமலினுடைய எந்த படம் இருக்கு அப்படின்றத நீங்களே கேட்டு பாருங்க. சினிமாவில் சம்பாதிச்ச சொத்து எல்லாத்தையும் சினிமாவிலேயே செலவு பண்ணிட்டாரு Kamal அப்படின்னா எத்தனை புதுமுகங்களுக்கு புதுமுக நாயகர்களை இவர் உருவாக்கி இருக்கிறாரு, இல்ல புதுமுக கலைஞர்களை இவர் உருவாக்குறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. சினிமா தொழிற்சாலையில தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக தன்னை மையப்படுத்தி தனக்காக படம் எடுக்கிறதுக்காக அவர் அவருடைய பணத்தை செலவு பண்ணியிருக்கிறார். சமூக யதார்த்தங்களை பிரதிபலிக்கக்கூடிய கதைக்களங்கள், பார்வையாளர்களுடைய உணர்வுகளை மேம்படுத்தக்கூடிய கலை அம்சங்கள், வியக்க வைக்கக்கூடிய பிரமிப்பூட்டக்கூடிய தொழில்நுட்ப உத்திகள், இப்படி எந்த அம்சத்தை எடுத்துக்கிட்டாலும் இதுல கமலினுடைய தனித்துவம் அல்லது அவருடைய பங்களிப்பு அப்படின்றது எங்க இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. உலக படங்கள்ல இருந்து பிறமொழி படங்கள்ல இருந்து காப்பி அடிச்சிட்டா மட்டுமே உலக நாயகனா ஆயிர முடியுமா? பணத்துக்காக, புகழுக்காக, விருதுக்காக நடித்து வந்த கமல் அவருடைய கரியர்ல வீழும் கட்டம், மாளும் கட்டம் அதை நெருங்கிய காரணத்தினால ஏதோ ஒரு நப்பாசையில பாஜகவினுடைய தூண்டுதல், அவருடைய ஜெனட்டிக் மேக்கப்ல இருந்து வரக்கூடிய உத்வேகம், ரசிகர் மன்றத்தினருடைய ஆர்வம் அல்லது ஆதங்கம், இது மாதிரி பல்வேறு காரணிகளை முன்வச்சு அரசியல் புனர்ஜென்மம் எடுக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு கமல். 1980கள்லயே இந்த இலங்கை பிரச்சனைக்காக கமல் குரல் கொடுத்தாரு அப்படின்ட்டு அவருடைய ரசிகர்களும் அவரை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளும் சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய தலைக்குனிவான வெட்கக்கேடான விஷயம். அவர்களுடைய கூற்றுப்படி கமலை போன்ற மிகப்பெரிய ஆளுமையே இந்த இலங்கை பிரச்சனைக்காக 1980லிருந்து குரல் கொடுத்திருந்தா 2009ல இனப்படுகொலை எப்படி நடந்திருக்க முடியும்? பண்பாட்டு மேட்டிமையும் பொருளாதார மாட்சிமையும் உடையோர் சகவாசத்துல, சினிமாத்தனமான உல்லாச விடுதியின் சுகவாசத்துல, தொழில்நுட்பத்துல மெய் மறந்து ட்வீட் அரசியல் செய்யறது தான் கமலை பொறுத்த மட்டும் ஒரு துரதிர்ஷ்டம். நடிகர், கலைஞர், கலைஞானி, தயாரிப்பாளர், பாடகர், எழுத்தாளர், கவிஞர், சிந்தனையாளர், தத்துவஞானி, இயக்குனர், நடனமாடுபவர், இப்படி பன்முக திறமை அனைத்திற்குமே அடிநாதமா, உள்ளீடா, ஆதார சுருதியா அமைஞ்சிருக்கக்கூடியது தன்னை தன்னை மட்டுமே மையமாக வைத்த, தன் மீது மையல் கொண்ட சுய காதல், narcissism. Kamal is a narcissist to the core. Kalathur கண்ணம்மாவில் சின்னஞ்சிறுவனாக சுய காதல்ல விழுந்த கமல் தூங்காவனத்து தாத்தாவாகிவிட்ட இப்போது வரை அந்த சுய காதலிலிருந்து எழுந்திருக்கவே இல்லை. Kamal Haasan உடைய இப்போதைய பரபரப்பான ட்வீட் அரசியல் கூட அவருடைய சுய காதலின் ஆன்லைன் பரிமாணம்தான். காதல் மன்னன், இல்ல சுய காதல் மன்னன் கமல், Dasavatharam தாண்டிய 11வது அரசியல் அவதாரம், தமிழக அரசியலுக்கு அபராதம்.